2025 ජනවාරි 1 වෙනිදා සිට මේ දක්වා හෙරොයින් කිලෝග්‍රෑම් 1400
2025 ஜனவரி மாதம் முதல் இதுவரை 1493 கிலோ 219 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 5500 கிலோ 806 கிராம் கஞ்சாவும், 32 kilogram 650 gram cocaine, 604 kilogram hashish போதைப் பொருளும், 2554 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் சுமார் 40 லட்சம் போதை விலைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. விசேடமாக முழு நாடும் ஒன்றாக செயற்திட்டத்தின் கீழ் அக்டோபர் 30ஆம் தேதி தொடக்கம் 108 kilogram heroin, 268 kilogram ice, 368 kilogram ganja, 4 kilogram kush, 24 kilogram hashish போதைப்பொருள், 4400 போதை விலைகளுடன் 13,490 பேரை கைது செய்துள்ளோம். அவர்களுக்கு சொந்தமான சட்டவிரோத சொத்துக்கள் 9 பேருக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு நெருங்கியவர்கள், உங்கள் மனைவி அல்லது கணவன், பிள்ளைகள், உறவினர்கள் இதற்கு அடிமையாக இருந்தால் இது புனர்வாழ்வளிப்பதற்கான சிறந்த சந்தர்ப்பமாகும். அதற்காக உங்கள் அருகில் உள்ள போலீஸ் நிலையம் அல்லது பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளை இந்த சட்டவிரோத செயற்பாடுகளிலிருந்து அகற்றுவதற்கு உங்களுக்காக அதிகாரிகள் தயாராக உள்ளனர்.
නිලධාරීන් මහත් මහත්මීන් සූදානමින් ඉන්නවා ඔබගේ දුවා දරුවා මේ සමාජ විරෝධී නීති විරෝධී කටයුත්තෙන් බේරා ගන්න.
வெலிமடை கபடிபொல பகுதியின் ஹெரோயின் கடத்தல் நடவடிக்கை தொடர்பில் 24 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் கீழ் இந்த சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. பண்டாரவளை, தியத்தலாவை, ஊவா பரணகம, அம்பகஸ்தோவு பகுதிகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் 20 முதல் 25 வயதுக்குட்பட்டவர்களாவர். சந்தேக நபர்களிடமிருந்து 6 கிலோகிராமுக்கு அதிகமான ஹெரோயின் அளவுள்ள 84 பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.